தேவ பிள்ளைகளாக இரக்கம் செய்கிறதிலே சோர்ந்து போகாதீங்க. இரக்கம் செய்கிறவர்கள் ஏமாளிகள் அல்ல, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். யாத்திராகமம் 20:5 சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறைகளுக்கு இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன். 1000 தலைமுறைகளுக்கு. இன்னைக்கு ஒருவேளை நீங்க செய்கிறது நிமித்தம் உங்களை ஏமாற்றுகிறது போல இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உன் வீட்டை ஆசீர்வதிப்பார், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். 1000 தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க பாருங்க, எரேமியா 30 வாசிக்கிற போது 18, 19 வசனங்கள் சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், யாக்கோபின் கூடாரங்களுக்கு தேவன் இரக்கம் செய்வார். இரக்கம் செய்கிற போது என்ன நடக்குமா தெரியுமா? இழந்து போனது எல்லாம் திரும்ப வந்துடும். அந்த வார்த்தை சொல்லுகிறது, அரண்மனை என்ன செய்யப்படுமா? முன்போல புதுப்பிக்கப்படும். அரண்மனை திரும்ப என்ன செய்யப்படுமா? கட்டப்படும் என்று சொல்லுகிறார். ஏன்னு சொன்னா தேவனுடைய இரக்கம் வருகிற போது, இரக்கம் செய்தினா தேவன் என்ன செய்வாரா? எல்லா சூழல்களிலும் மாற்றங்கள் வரும். தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய குணாதிசயங்களை நாம் தரித்து கொள்ளுகிற போது எந்த சூழலாக இருக்கட்டும், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் சொன்னார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு என்ன செய்யுங்க? நன்மை செய்யுங்க. ஏன்னா தேவனுடைய குணாதிசயம் ஆண்டவர் எதிர்பார்க்க இதெல்லாம் செய்தா சத்துருக்களை சிநேகிக்க முடியுமா? சிநேகிக்கிறதுனால எனக்கு என்ன நன்மை உண்டாகும்? ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்றும் செய்யாத, தேவனுடைய குணாதிசயத்தை மாத்திரம் வெளிப்படுத்து. நீ தேவ பிள்ளைன்னு சொன்னா தேவனுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்தி கொண்டே இரு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாட்டும். ஒரு நாள் வரும், கர்த்தர் அதை நன்மையா மாற்றுவார். நீங்க 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். தாவீதுனுடைய வாழ்க்கையிலே தாவீது மிகவும் நெருக்கப்பட்டு கொண்டிருந்த நேரம் அது. எல்லாம் இழந்து போயிருக்கிறான். சிக்லாக் சுட்டெரிக்கப்பட்டு இருக்கிறது. தாவீதுக்குண்டான எல்லாம் என்ன செய்யப்பட்டதாம்? எல்லாவற்றையும் கொள்ளையாடி கொண்டு போய்விட்டான். ஒன்றுமில்லாத நிலைமை, வெறுமையான நிலைமை. எகிப்தியர்கள் என்ன செய்தார்களாம்? எல்லாவற்றையும் கொள்ளையாடி கொண்டு போய்விட்டதானே ஒரு சூழலிலே தாவீது எப்படி இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? தாவீதோடு கூட இருந்தவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள்? எத்தனை கோபம், எத்தனை வெறியில இருந்திருப்பான். இப்படி எல்லாவற்றையும், ஏன்னா எல்லாவற்றையும் சுட்டெரித்து போட்டு விட்டார்கள், இருந்த எல்லாவற்றையும் சிறைபிடித்து கொண்டு போய்விட்டார்கள். ஆனா அந்த சூழலிலே வேதம் சொல்லுகிறது, தாவீதினுடையவைகள் எல்லாம் அவர்கள் என்ன செய்து விட்டார்களா? கொள்ளையாடி கொண்டு போய்விட்டான். அப்படிப்பட்ட சூழலிலே ஒரு எகிப்தியனை பார்க்கிறார்கள். எகிப்தியன் எப்படி இருக்கிறான்னு சொன்னா, எஜமானனால் கைவிடப்பட்டு வியாதிப்பட்டு வனாந்தரத்தில் விழுந்து கிடக்கிறான், சாகப்போகிற நிலைமையில இருக்கிறான். அவனை பார்த்து இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்திருக்கணும், தாவீது அவன் கூட இருந்து இருக்கணும், என்ன செய்திருக்கணும்னு சொன்னா அவனை கொன்று போட்டு இருப்பார்கள். ஏன்னா வசனம் அப்படிதான் சொல்லுகிறது, ஒருவன் தன்னுடைய சத்துருவை கண்டால் அவனை சமாதானத்தோடு கூட போக விடுவானோ? ஒரு எதிரின்னு தெரிஞ்சிட்டது, தன்னுடைய அழிவுக்கெல்லாம் காரணமான ஒரு குழுவிலே இருந்த மனுஷன், அவனை பார்த்துட்டு என்ன செய்தார்களாம்? அந்த வார்த்தை சொல்லுது, அவனை வெளியில் கண்டு அவனை என்ன செய்தாங்களாம்? தாவீது கிட்ட கூட்டு வராங்க. தாவீது என்ன செய்யறான்? முதல்ல அவனுக்கு என்ன செய், சாப்பிட ஏதாவது கொடுங்கடா, தண்ணி கொடுங்கடா, அப்புறம் திராட்சை அத்திப்பழ அடையின் ஒரு துண்டையும் வற்றலான 2 திராட்சைப்பழ குலைகளையும். பாருங்களேன், முதல்ல சொல்றான், அவன் யாரனா இருக்கட்டும், சாக பிழைக்க கிடக்கிறான், அவனை என்ன செய், முதல்ல உயிர் ஊட்டு, வாழ்வு கொடு, சாப்பிட கொடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அவன் யாருன்றது, அவன் என்ன செய்தான் என்றதெல்லாம் அடுத்து. ஆனா முதல்ல என்ன செய்ய, இரக்கம் காண்பிக்கிறவன் பாக்கியவான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவனை அவ்வளவா நேசிக்கிறாங்க, அவனுக்கு தண்ணி கொடுக்கிறான், ஆகாரம் கொடு, என்னெல்லாம் வேணுமோ எல்லாவற்றையும் கொடுக்கிறான். வசனம் சொல்லுகிறது, அவனுக்கு உயிர் வருகிறது. ஏன்னா அவன் 3 நாளா என்ன செய்திருந்தானா, ஒன்றும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம வனாந்தரத்திலே சாக கிடந்தவனை கொண்டு வருகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அன்றைக்கு அவனுக்கு இரக்கம் பாராட்டினபடினாலே வேதம் சொல்லுகிறது, தாவீது இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுகிறதற்கு கர்த்தர் அவனை பயன்படுத்தினார். தேவன் நமக்கு நன்மை செய்வாருங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மால் என்றதை நாம் செய்து கொண்டே போகிற போது கர்த்தர் நமக்காக என்ன செய்வாரா? ஆசீர்வதிக்க முடியுமா? ஆசீர்வதிங்க. உதவி செய்ய முடியுமா? உதவி செய்யுங்க. தாங்க முடியுமா? தாங்க முடியுங்க. ஏன் சொன்னா தேவன் என்ன எதிர்பார்க்கிறோன்னு சொன்னா, தேவனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிற ஒரு மனுஷனும் வாழ்வில் குறைவுபட்டு போக மாட்டான், தோற்று போக மாட்டான். கர்த்தர் அவனை என்ன செய்வாரா? எல்லாவற்றையும் ஞாபகத்தில் வைத்திருப்பார். செய்த எல்லாவற்றுக்கும் தக்கதாக பலன் தருகிற தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தாவீது நன்மை செய்தான், கர்த்தர் அவனுக்கு நன்மை செய்தார். அந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் இழந்து போன பெரியதிலாகிலும் சிறியதிலாகிலும் ஒன்று குறையாதபடி எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான். ஏன் சொன்னா தேவனுடைய இரக்கம் தாவீதுக்கு வருகிறது, தாவீதோடு கூட இருந்தவர்களுக்கு வருகிறது. இரக்கம் செய்கிறவர்களாக இருங்க. வேதம் என்ன எதிர்பார்க்கிறதுன்னு சொன்னா, உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் என்ன செய்யுங்க, இரக்கமுள்ளவர்களாக இருங்க. இரக்கம் செய்கிறவர்களை கடைசி வரை 1000 தலைமுறைகளுக்கு ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.